வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் அருகில் இருக்கிற கிராமத்தை சேர்ந்த பெண்கள் ஒன்று சேர்ந்து கலெக்ட் கலெக்டர்கிட்ட போய் எங்கள் கிராமத்தில் மது வைக்க மதுக்கடை வைக்கணும்னு மனு கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். எல்லா பெண்களும் மதுக்கடைகளை மூடுங்கன்னு தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கிராமத்து பெண்கள் மதுக்கடை வேணும்னு ஏன் கேட்குறாங்க யோசிக்கணும். அந்த பெண்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு வெளியே பத்திரிக்கை பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எங்கள் ஊருக்கு சாராய கடை வேணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். எங்கள் ஊரில் சாராய கடை இல்லாததுனால எங்கள் வீட்டு ஆண்கள் எல்லாம் குடிக்கணும்னா இருபது கிலோமீட்டர் தூரம் போய் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா அங்கேயே குடிச்சிட்டு விழுந்துடுறாங்க. சில சமயம் வர வழியிலே எங்கேயாவது விழுந்து கிடக்குறாங்க. நாங்கள் தான் அவங்கள தூரம் போயிட்டு அவங்கள கூட்டிக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. எங்கள் ஊரில் டாஸ்மாக் கடை இல்லாதனால கள்ள சாராயம் அதிகரிச்சுட்டு இருக்குது. அதை வாங்கி குடித்தா உயிருக்கு ஆபத்து வருமோன்னு பயமாக இருக்குது. உழைக்கிற பணம் வீணாக போனாலும் குடிச்சிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வரணும் இல்லையா? அதனால தான் எங்கள் ஊர்லேயே மதுக்கடை இருந்தால் நல்லா இருக்கும்னு அதை தான் நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த பெண்கள் சொன்னது சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சியிலும் வைரலாக போச்சு. டாஸ்மாக் வேண்டான்னு சொல்லி போராடிய பெண்களை தான் பார்த்துருக்கோம். நேற்று முன்தினம் எங்கள் ஊருக்கு டாஸ்மாக் கடை வேணும்னு மனு கொடுத்த பெண்கள் நேற்று வந்து எங்கள் ஊருக்கு டாஸ்மாக் கடை வேணான்னு அதே கலெக்டர்கிட்ட வந்து அதே பெண்கள் சொல்கிறாங்க. எங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க.
போனால் அங்கே மாற்றி இப்படி பேசிடுச்சு, எங்களுக்கு கடை வேணாம்.
என்னம்மா சொல்ல சொன்னாங்க அங்க?
நான் சொன்னது தான் சார், அவ்வளோதான்.
இல்ல, அங்க என்ன சொல்ல சொன்னாங்க உங்களை?
இந்த மாதிரி கடை வேணும், இந்த ஊர் பேர் சொல்லுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
வேணும்னு சொல்லி. ஓ, அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
ஆ ஆ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ
நாங்கள் மீட்டிங்கு போனதெல்லாம் வந்ததெல்லாம் இன்றைக்கி தான் இது ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து திட்டுறாங்க எல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு கடை வேணாம் சார், நாங்கள் அந்த தரத்தில் போகிறோம்
ஆ ம்
காசு எவ்வளோ தந்தாங்க?
பாருங்க இடைஞ்சல்.
ம்
காசு எவ்வளோ தந்தாங்க?
முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க.
ம்
வாங்கி இல்லைன்ற முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க.
கொடுத்தது ஆ அப்ப
நாங்கள் போலே.
முந்நூறு கொடுத்தாங்க, ஆயிரம் கொடுத்தாங்க, அவ திரும்ப வாங்கி வந்தான்.
ம் சரி, இரு இரு கொஞ்சம். சரி.
அந்த பெண் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கிராமத்து மக்கள் நாங்கள் பேசுனதை டிவியில் பார்த்துட்டு எங்களை திட்டுறாங்க, அதனால் எங்களுக்கு இந்த கடையெல்லாம் வேணாம்னு சொல்கிறாங்க. மீட்டிங்க்கு காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க, ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுப்பாங்க. மதுக்கடை வேணும்னு காசு கொடுத்து சொல்ல சொல்கிறாங்களே, அவங்க கொடுக்குற காசுக்கு ஆசைப்பட்டு அந்த பெண்களும் வந்து சொல்கிறாங்க. தன் விரலாலேயே தன் கண்ணை குத்திக்கிற மாதிரி தான் இது. இது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இந்த பெண்கள் வந்து மறுப்பு தெரிவித்ததால் இவங்களுக்கு யாரோ பணம் கொடுத்து சொல்ல சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுது. இல்லைன்னா இந்த பெண்களை தான் எல்லாரும் தப்பாக நினச்சிருப்பாங்க. இந்த பெண்களும் பணத்துக்காக இப்படி செய்திருக்கக்கூடாது. மக்களோட வறுமையை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க பாருங்கள். எங்கள் ஊருக்கு ரேஷன் கடை வேணும், பள்ளிக்கூடம் வேணும், எங்கள் ஊருக்குள்ளே பஸ் வரணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுப்பாங்க. இவங்க என்னடானா டாஸ்மாக் கடை வேணும்னு மனு கொடுக்குறாங்களேன்னு நினச்சோம். ஏன் அப்படி பண்ணாங்கன்னு இப்போ புரிஞ்சிடுச்சு. எல்லோரும் புரிஞ்சுக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.